அண்ணாமலை புள்ளி பெறுவாரா? சிறந்த ஒரு புடி. PRASANNA 1 point. 1 point Yelagiri. வெளியே ரசிகர் இல்லாததுனால சுறுசுறுப்பே இல்லாத ஆடிக்கொண்டிருக்கின்றன. செல்ப் அவுட் என்ற முறையில் PRASANNA அணிக்கு ஒரு புள்ளி கூடுகிறது. Only 1 point. Perumal இவர் முன்னால நல்லா பிடிப்பாருப்பா, இப்ப பிடிக்கிறத விட்டாரு, கீழே விழுறாருப்பா. தனஜெயம் புள்ளி எடுப்பாரா? ஏலகிரி 4, ஸ்ரீ ரங்கநாதர் பி புள்ளி ஏதும் பெறாமல் விளையாடி வருகிறது. ஒரு புள்ளியாவது பெறுவார்களா? 1 point Yelagiri. 1 point Yelagiri. 1 + 2 3 point Yelagiri. 9 Sri Ranganathar புள்ளி எதுவும் பெறாமல் விளையாடி வருகிறது. சத்யராஜ் இவர் ஒரு சிறந்த ஆட்டக்காரர். 1 போனஸ். தூங்காதங்கப்பா, நல்லா ஆக்டிவா இருங்க.
கை தட்டுறதுக்கு ஆள் இல்லாததுனால கொஞ்சம் சோர்வாயிட்டு போல. உள்ளூர்ல இருந்து இப்படி சோர்வா ஆடலாமா சொல்லு? 1 பாயிண்ட் ஏலகிரி. 10-1. 2 பாயிண்ட். அண்ணாமலை இவரு பாயிண்ட் எடுத்தா ஒரு 4 5 6 7 8 எடுப்பாருப்பா. பெருமாள் பிடிப்பாரா? பிடிப்பாரா? பிடிச்சாருப்பா. 1 பாயிண்ட். 2 பாயிண்ட். பெருமாளுக்கு ஆள் இல்லை கையில. 2 + 2 4. சத்யராஜுக்கு இன்னும் சூடு பிடிக்கல. பிடிச்சிச்சா அது எப்படியே கட்ட ஆளா இருந்தாலும் அடிச்சு வெளியே தள்ளுவாரு. 2 பாயிண்ட் ஏலகிரி.
புடிது ரெண்டு பேரும்.
இவர் முன்னெல்லாம் அந்த மாதிரி பிடிப்பாரு. ஆனா உனக்கு நாங்க கார்னரால யாரும் இல்லை, இந்த மாதிரி அடிச்சாலும் யாரும் வர மாட்டாங்க. இன்னும் பழைய காலத்திலே இருந்து அந்த டீம் எல்லாம் போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
KabaddiBase India.
1 point. கொஞ்சம் அவருக்கு வந்து ஆர்வம் வரல, வந்துச்சாதான் எல்லாரும் அடிச்சு தள்ளுவார். Bonus 1 point.
Only 1 point. 1 point Yelagiri. Yelagiri 21, Ranganathan B 3. 3 புள்ளியில 2 புள்ளி சத்யராஜ் எடுத்ததுப்பா.
நான் டைம் அவுட்.
4.
ஸ்ரீ, நீ கரெக்டாக புடி ஸ்ரீ.
போட்டி முடிவதற்கு இன்னும் 4 நிமிடங்கள் உள்ளது. சூப்பர் தான் பெருமாள். இது வரைக்கும் அடிச்சாரு அடிச்சாரு, இப்பதான் ஒண்ணு பிடிச்சிருக்காரு. பெருமாள் பாம்புக்கு வந்தாருப்பா. ஆனா பாம்புக்கு வந்து என்ன பண்ணி இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்குது. கடைசி 3. சிஞ்சுபதி, சிரஞ்சீவி, பணிக்கன் சிவராஜ் மாதிரி ஆடுறான் பாரு. சிரஞ்சீவி முன்னாள் கபடி பிளேயர் சிவராஜ் மகன் சத்யராஜ். சூப்பர்பா, பேரை சொன்ன உடனே அடிச்சாருப்பா.
Pawan, Pawan.
Raid out, 1 point Yelagiri.
Hello, நாச்சார் எங்கப்பா? காளி, குப்பம் மக காளி, கொஞ்சம் சீக்கிரம் வா பாப்பா. வந்துருக்கு ஆளாகண்ண நாச்சார்.
1 point. 1 point.
Swaraj. ஆசி கொண்டு வாங்கிவிடா.
Raid out. போட்டி முடிவடைந்தது. Yelagiri win by Yelagiri. சிறப்பாக விளையாடி வெற்றி பெற்று.